உபதேச மொழிகள், ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவுடைய உபதேச மொழிகள். இரண்டாம் மொழி. வழிகாட்டும் கம்பம் வழிதான் காட்டுமே அன்றி நம்முடன் துணை வராது. அதுபோல கல்வி அறிவு இறைவனை அடைய, கல்வி அறிவு இறைவனை அடைய சொல்லுமே அன்றி துணைக்கு வராது. ஒரு வியூ, அதை நாம் எடுத்துக்க வேணும். போறோம்னா அப்படி போறோம்னு சொன்னோம்னாக்கா பெருமாள் கோவில் வீதின்னு போட்டிருக்கோம் இல்லையா? பெருமாள் கோவில் வீதின்னு சொன்னோம்னாக்கா அந்த பெருமாள் கோவில் தான் இது வீதி தான் போல இருக்கு. நம்ம தேடி வந்த அந்த பெருமாள் கோவில் வீதி இதுதான் போல இருக்கு அப்படின்னு நம்ம தெரியணும். நாம அங்க போயிட்டு திருப்பதி கோவில் பெருமாளா வேற எதுவோ நாம அதை வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது. வழிகாட்டுதலைப்படி நாம் நடக்க வேண்டும். அது அதன் பிரகாரம் நாம் எங்க செல்லணுமோ அது கொண்டு விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொல்றார். நல்லா கவனிச்சு பாருங்க. வழிகாட்டும் கம்பம் வழிதான் காட்டுமே அன்றி நம்முடன் துணை வராது. அது அங்கேயே நிற்கும். எந்த இடத்துல அந்த வழிகாட்டு அந்த இது போட்டிருக்காங்களோ அங்கேயே நமக்கு நிற்கும் நமக்கு. அதோட நம்ம அதை அந்த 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 ஏரோ மார்க்கை பார்த்து நம்ம போயிட்டு இருக்க வேண்டியதுதான். நம்ம துணை வராது. அதுபோல் கல்வி அறிவு இறைவனை அடைய வழி சொல்லுமே அன்றி துணை வராது. இதெல்லாம் படிச்சா அதான் ஒண்ணு, அதான் இங்கே நகாம் வசாமி வைகுண்டே யோகினாம் ஹிருதயே மத் பக்தஹ யத்ர காயந்தி தத்ர திஷ்டாமி நாரத. இது சொல்லியாச்சு, இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம வந்து எல்லாவற்றையுமே நாம் வந்து கேள்வி மேல கேள்வி போட்டிருக்க கூடாது. சக்கல சாஸ்திராந்தா விசாரங்கள் தான் நம்ம மனசுல. இது என்ன, அது என்ன, அது என்ன, இது என்ன, நேராக கொண்டாந்துக்கணும் பெருமாள். அப்பதான் நம்ம வந்து அதை வந்து ஏற்றுப்போம். என்ன சொல்லுகின்றோம், என்ன செய்கின்றோம் என்பதை நாம் வந்து இது பண்றது கிடையாது. அப்படின்னா அதுதான் அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து அதெல்லாம் வந்து ஒரு வழிதான வழி, அதுக்கு மேல நடக்க வேண்டியது நம்முடைய கடமை. இதுதான் அண்ணா நம்மளுக்கு கூறுகின்றார். பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய்.